எசாயா அதிகாரம் 57. இஸ்ரயேலின் சிலை வழிபாடு கண்டிக்கப்படல். நேர்மையாளர் அழிந்து போகின்றனர், இதை மனத்தில் கொள்வார் எவரும் இல்லை. இறை பற்றுடையோர் எடுத்துக்கொள்ளப்படுகின்றனர், அதை கருத்தில் கொள்வார் எவரும் இல்லை. ஏனெனில் நேர்மையாளர் தீமையின் முன்னின்று எடுத்துக்கொள்ளப்படுகின்றனர், அவர்கள் அமைதிக்குள் சென்றடைகின்றனர். நேர்மையான வழிமுறையை பின்பற்றுவோர் தம் இறுதி படுக்கைகளில் இளைப்பாறுகின்றனர். சூனியக்காரியின் மக்களே, விபச்சாரன் விலைமாதின் வாரிசே, அருகில் வாருங்கள். யாரை பார்த்து நீங்கள் நகைக்கின்றீர்கள்? யாருக்கு எதிராக வாயை பிளந்து நாக்கை நீட்டுகின்றீர்கள்? நீங்கள் கொடுமையின் பிள்ளைகளன்றோ? பொய்மையின் சந்ததி என்றோ? கருவாலி மரத்தோப்பிலும் பசுமையான மரம் ஒவ்வொன்றின் கீழும் காமத்தீயால் எரிகிறீர்கள். பள்ளத்தாக்குகளில் பாறை பிளவுகளின் அடிப்புறத்தில் உங்கள் பச்சிளம் குழந்தைகளை கொல்கிறீர்கள். பள்ளத்தாக்கின் வளவளப்பான கற்களினின்று உருவான சிலைகளே உன் பங்கு. ஆம், அவையே உன் பங்கு. அவற்றிற்கு நீ நிர்ம பலியை ஊற்றியுள்ளாய், உணவு படையலை படைத்துள்ளாய். அவற்றால் நான் அமைதி அடைவேனோ? வானளாவ உயர்ந்து நிற்கும் மலைமேல் உன் மஞ்சத்தை வைத்துள்ளாய். பலி செலுத்துமாறு அங்கு ஏறிப்போனாய். கதவுக்கும் கதவின் நிலைக்கும் பின்னால் உன் நினைவுக்குறியை வைத்தாய். என்னை விட்டுவிட்டு உன் மஞ்சத்தை திறந்தாய், ஏறிச் சென்று அதை விரிவாக்கினாய். நீ எவருடைய படுக்கையை விரும்பினாயோ அவர்களோடு ஓர் உடன்பாடு செய்து கொண்டாய். அவர்களின் திறந்த மேனியை கண்டாய். நீ எண்ணெயுடன் மோளேக்கிடம் சென்றாய். நறுமணப் பொருட்களை பெருக்கிக் கொண்டாய். தொலை நாடுகளுக்கு உன் தூதர்களை அனுப்பினாய். பாதாளம் மட்டும் அனுப்பினாய். உன் வழிப்பயணம் தொலைவானதால் களைத்து போனாய். ஆயினும் இது வீண் என்று நீ சொல்லவில்லை. உன் கையில் புதியதோர் ஆற்றல் பெற்றாய். ஆதலால் நீ சோர்ந்து போகவில்லை. யாருக்கு நீ அஞ்சி நடுங்கினாய்? நீ என்னிடம் பொய் சொன்னாயே. நீ என்னை நினைவு கூறவில்லை. என்னை பற்றி உன் மனதில் எண்ணவும் இல்லை. வெகு காலமாய் நான் அமைதியாய் இருந்ததால் அன்றோ நீ எனக்கு அஞ்சாதிருக்கின்றாய்? உன் நேர்மையையும் செயல்களையும் எடுத்துரைப்பேன், அவை உனக்கு உதவா. நீ துணை வேண்டி குரல் எழுப்பும்போது நீ திரட்டிய சிலைகள் உன்னை விடுவிக்கட்டும். காற்று அவை அனைத்தையும் அடித்து கொண்டு போம். வெறும் மூச்சே அவற்றை ஊதித் தள்ளிவிடும். என்னிடம் அடைக்கலம் புகுவோர் நாட்டை உரிமையாக்கிக் கொள்வர். என் திருமலையை உடமையாய் பெறுவர்.
நலமும் துணையும் நல்கும் ஆண்டவர். அமையுங்கள், பாதையை அமையுங்கள், அதை தயார் செய்யுங்கள், என் மக்களின் வழியில் இருக்கும் தடையை அகற்றுங்கள் என்று கூறப்படும். உயர்ந்தவரும் உன்னதரும் காலம் கடந்து வாழ்பவரும் தூயவர் என்ற பெயரை கொண்டவரும் கூறுவது இதுவே. உயர்ந்த தூய இடத்தில் நான் உறைகின்றேன், நொறுங்கிய நலிந்த நெஞ்சத்தினரோடும் நான் வாழ்கின்றேன். நொறுங்கிய உள்ளத்தினரை ஊக்குவிக்கவும் நலிந்த நெஞ்சத்தினரை திடப்படுத்தவும் நான் குடியிருக்கின்றேன். ஏனெனில் என்றென்றும் நான் குற்றஞ்சாட்ட மாட்டேன், எப்பொழுதும் சினம் கொண்டிருக்க மாட்டேன். ஏனெனில் நான் தோற்றுவித்த உயிர் மூச்சாகிய மனித ஆவி என் திருமுன் தளர்ச்சி அடைந்துவிடும். பேராசை என்னும் தீமையை முன்னிட்டு நான் இஸ்ரேல் மீது சினமடைந்து அவனை அடித்து நொறுக்கினேன். சீற்றம் கொண்டு என்னை அவனுக்கு மறைத்து கொண்டேன். அவனோ என்னை விட்டு விலகி மனம் போன போக்கிலே சென்றான். அவன் சென்ற பாதைகளை கண்டேன். ஆயினும் அவனை குணமாக்குவேன். அவனை நடத்தி சென்று அவனுக்கு மீண்டும் ஆறுதல் அளிப்பேன். அவனுக்காக அழுவோரின் உதடுகளில் நன்றி ஒலி எழச் செய்வேன். அமைதி, தொலையில் இருப்போருக்கும் அருகில் இருப்போருக்கும் அமைதி என்கிறார் ஆண்டவர். அவர்களை நான் நலமடையச் செய்வேன் என்கிறார் ஆண்டவர். கொடியவரோ கொந்தளிக்கும் கடல் போல் இருக்கின்றனர். அந்த கடலால் அமைதியாயிருக்க இயலாது. அதன் நீர்த்திரள்கள் சேற்றையும் சகதியையும் கிளறிவிடுகின்றன. கொடியவர்களுக்கு அமைதியே இல்லை என்கிறார் என் கடவுள்.